ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ஒரு அற்புதமான ஸ்தலத்தை வந்து உங்களுக்கு காமிக்க போறோம். அதாவது ராகவேந்திரர் இருக்கக்கூடிய ஸ்தலத்தெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கிறோம். இது வந்து ராகவேந்திரர் எங்கெல்லாம் இருக்கிறாங்க, நீங்க இந்த இடத்துக்கு வந்தா உங்களுக்கு தெரியணும். அந்த நோக்கத்துல தான் வந்து சில இடத்தை பத்தி நான் பேசுவேன். ஆனா இங்க வந்து பேட்டிலாம் கிடையாது. இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பார்க்க போறோம். அதை அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிட்டே நம்ம கேட்க போறோம். அவங்க ஒன்னா பத்தி விளக்குவாங்க. அந்த மாதிரி தான் அந்த இந்த நிகழ்ச்சி நம்ம இதுல பார்க்க போறோம். இப்ப வந்து நம்ம வந்து முதல்ல பார்க்க போறது வந்து அருமையான ஒரு ராகவேந்தருடைய ஒரு மண்டபம் சொல்லலாம். இது என்ன மண்டபம்னா ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடத்தலாம், இல்லைன்னா அன்னதானம் நடத்தலாம். அந்த மாதிரி இந்த இடத்த கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு செய்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்ப பாருங்க, சுபதேந்திர தீர்த்த சுவாமி, ராகவேந்திர சுவாமி எல்லாமே அவர் ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பேக்ரவுண்ட்ல. இதை நேரடியா பார்க்கும்போது நல்லா இருக்கும். வீடியோல உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, அருமையா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் அழகா அவரு கண்ணுக்குட்டி எடுத்து தூக்கி வச்சிருக்கிறாரு. சோ அந்த மண்டபத்துக்கு உள்ள வரும்பொழுதே ஒரு பிரமிப்பா அழகா இருக்குது. வாங்க, அண்ணனை எல்லாருக்கும் தெரியும், ஆனந்தராஜ் அண்ணன். இப்போ எல்லாருக்கும் தெரியும் நம்ம எங்க வந்திருக்கோம்னு. கண்டிப்பாக நாகப்பட்டினம் என்ற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ராகவேந்தருடைய மிருத்திகா பிருந்தாவனம் இங்கதான் இருக்குது. அது மட்டும் இல்ல, உள்ள வந்து பல விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். அண்ணா வந்து சொல்லியிருக்கிறாங்க, யாருமே எந்த கேள்வியே கேட்க கூடாது, எல்லாமே இங்க இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உங்களுக்கு காமிக்க போறோம். ஏன்னா நீங்க நாளைக்கு இந்த ஆலயத்திற்கு வந்தா கூட இங்க யாரையுமே எதிர்பார்க்காண்டாம், எல்லாமே எழுதி வச்சிருக்கிறாங்க எப்பப்ப என்னென்ன நடக்குதுன்னு. அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். வாருங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து என்ட்ரன்ஸ் கோபுரம். இந்த ஆலயத்தோட என்ட்ரன்ஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பிரம்மாண்டமாட்டு. அது மட்டும் இல்ல, அந்த உள்ள போய் பார்க்கலாம் பாருங்க. உள்ள வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அதாவது மந்திராலயத்துல பார்த்தோம்னா இதே மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு இருக்கும். ரெண்டு பக்கம் அலங்காரமா இருந்துச்சு முன்னாடி. இப்ப வேற மாதிரி பயங்கரமா ஒரு அரண்மனை மாதிரி அழகா கட்டி இருக்கிறாரு அங்க சுபதேந்திர தீர்த்தர் சுவாமி. அதை பார்க்கும் பொழுது இங்க வந்து அதே தோற்றத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருகிறது. இங்க வந்து என்ட்ரன்ஸ்லயே பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எழுதியிருக்கிறாங்க இந்த பிருந்தாவனத்துடைய விதிமுறைகள் என்னன்னா, உங்களுக்கு படிக்க முடியும்னு நினைக்கிறேன், இருக்க இருந்தாலும் சொல்றேன். இந்த பிருந்தாவனத்திற்கு தரிசனத்திற்காக வரும் பக்தர்கள் அனைவரும் சமமே அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இப்பிருந்தாவனத்தில் கும்ப மரியாதை, முதல் மரியாதை போன்ற நடைமுறைகள் எதுவுமே கிடையாது. இது ஒரு நல்ல விஷயம். நான் வந்து எல்லா இடத்துலயும் சொல்லுவேன். ஏன்னா அங்க வந்து மக்களை பிரிச்சு பார்க்க கூடாது. மக்கள் வந்து மகானுக்கு சமம், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். மக்கள் மக்கள் வேணா பிரிவினைவாதம் இருக்கலாமே தவிர, நீ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவனா அந்தஸ்து அப்படிலாம் இருக்கலாம் தவிர, ஆண்டவன் முன்னால் அனைவரும் சமமே என்பதற்கு இந்த இரண்டாவது பாயிண்ட் அழகா எழுதி வச்சிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தோம்னா இப்பிருந்தாவனத்தில் அருள்வாக்கு குறி சொல்லுதல் போன்றவை கிடையாது. இது ராகவேந்திர சுவாமியே சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி குறி சொல்றவங்களை நம்பாதீங்க அப்படின்னு ராகவேந்திரே சொன்னதாக நான் வந்து சில பதிவுகள்ல கூட நான் மேற்கோள் காட்டியிருந்தேன். அதை இங்கே பார்க்க முடிந்தது. அதே மாதிரி பிருந்தாவனத்தில் இறைவனை தரிசிக்க சிறப்பு தரிசனம், நுழைவு கட்டணம், அபிஷேக சீட்டு, அர்ச்சனை இதெல்லாம் கிடையாதுங்க. அங்க வந்தானா நம்மளே எல்லாம் பண்ணிக்கலாம். ராகவேந்திரருக்கு பக்தர்களால செய்யணும். அந்த பக்தர்கள் யார் செய்யணுமோ அவரை தான் ராகவேந்திரர் கூப்பிடுவாரு. இன்னைக்கு கூட அடியனுக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தது. ஒரு ஆராத்தி எல்லாம் எடுக்க வச்சாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். அந்த பாயிண்ட பார்க்கும்பொழுது எனக்கு அது ஞாபகம் வருது. அடுத்தது பார்த்தோம்னா இப்பிருந்தாவன செயல்பாடுகள் அனைத்தும் ஸ்ரீ ராகவேந்திர சித்தாந்தத்தின்படியே ராகவேந்திர அறக்கட்டளையின் கீழ் இறங்கிறது. ராகவேந்திரர் என்ன சித்தாந்தம் சொல்றாரோ அதுபடிதான் அங்க நடக்குங்கிறத அதை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா இங்க பாருங்க, பிருந்தாவன ஸ்தல வரலாறு. இப்ப இந்த ஸ்தல வரலாறு நான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ஆலயத்துக்குள்ள போய் பார்க்கலாம். அதாவது மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் குரு அருள் ஆக்கியப்படி திரு ஏ அனந்தராஜ் அவர்கள். ஏன் அனந்தராஜ் எல்லாருக்கும் அவர் தெரியும். அவர் வந்து மகான் ஆசிரியர் அப்படிதான் தெரியும். அதையும் தாண்டி ஒரு ஆலயத்தினுடைய நிர்வாகஸ்தர், நிறைய நூல்கள்லாம் எழுதுறாரு, எக்கச்சக்கமான விஷயங்கள் அவர் பண்ணாரு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லணும்னா அவரு சொல்ல விட மாட்டார், நம்ம தைரியமா சொல்லலாம். சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமியோட செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். அப்படி வந்து சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமிக்கு ஒரு பிடித்தமான ஒரு சிஷ்யன் கூட சொல்லலாம். ஒரு பக்தனை தாண்டி ஒரு சிஷ்யனாக அவர் வைத்திருக்கிறார் என்ன தெரியல. ஆனந்தராஜ் ஐயாவுக்கு மேல வந்து அவ்வளவு பாசம் சுபுதேந்திர தீர்த்த சுவாமி மேல. இங்க கூட சுபுதேந்திர தீர்த்த சுவாமியோட பாதம்லாம் அங்க பட்டிருக்குது. இந்த ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு ராகவேந்திரரை அழைத்து வந்திருக்கிறார். அந்த கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும். ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று ராகவேந்திரருடைய பிருந்தாவன பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏப்ரல் மாசம் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, அதாவது என்னுடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் ஏழு நாள் எனக்கு பிறந்த நாள் வரும். இது எட்டு நாலு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று மகா கும்பாபிஷேகம். யாருக்கு? ஸ்ரீ மாஞ்சாலி அம்மன். அந்த மாஞ்சாலி அம்மன் எல்லாம் நான் இப்ப காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளவு தத்ரூபமா இருக்குது. அதை சுத்தி இருக்கக்கூடிய அம்மன்கள், அதே மாதிரி ராகவேந்திரோட கருவறையை சுத்தி இருக்கக்கூடியது, அத்தனை விஷயம் நம்ம பார்க்க போறோம். சோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல வந்து இந்த டேட்ல தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்ல, இங்க வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் இங்க எழுதி போட்டிருக்கிறாரு. அதை நான் சொல்றேன். இங்க படிச்சாலே இங்க என்னெல்லாம் இருக்குது, உள்ள ஆலயத்துல என்ன இருக்குது அப்படிங்கறதெல்லாம் இதுல வந்து எழுதியிருக்கிறாங்க. அதை நான் இதை இதை ரெண்டாவது பாயிண்ட் நான் சொல்லல, அதை உள்ள நேரடியாமே நம்ம பார்க்க போறோம். மூணாவது நாலாவதுலாம் பார்த்தோம்னா இந்த பிருந்தாவனத்துக்கு வந்து சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமி விஜயம் செய்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், ராத்திரி போல வந்திருந்தாங்க இல்லையா? இந்த இடத்துல இருந்து அங்க வர பாருங்க, எவ்வளவு வெயிலா இருக்குது பகல்ல இல்லையா? ஆனா அழகா தான் இருக்கிறது, கொஞ்சம் வெயில் இருக்கிறது. சுவாமிகள் வரக்கூடிய நேரம் வந்து இரவு நேரத்துல வந்திருக்கிறாரு. இந்த இரவு நேரம் வந்து இது ஒரு பூங்காவனமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப ரம்யமா இருந்தனால சுபுதேந்திர தீர்த்த சுவாமி வந்து பேர் கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறாருன்னா தேவலோகம் அப்படின்னு பேர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய பாக்கியம் நினைச்சு பாருங்க. அதாவது பீடாதிபதி தன்னுடைய வாயால் சொன்னக்கூடிய வார்த்தைகள், இந்த இடம் வந்து தேவலோகம். தேவலோகத்துல யாரு இருப்பாங்க இல்லையா? உள்ள இருக்கிற ராயர் தான். உண்மையில அது நமக்கு அது ஒரு தேவலோகம் தான். இருந்தாலும் அந்த இடத்தினுடைய தோற்றங்களை வைத்து அவ்வளவு அருமையாக பண்ணிருக்கேன்னு சொல்லி அவர் ஆனந்தராஜ் ஐயா ரொம்ப பாராட்டி இருக்கிறாங்க. அதனால அவர் வந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பிருந்தாவனத்துக்கு சுவாமிகள் மந்திராலய பீடாதிபதி ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகள் வந்து தேவலோகம் என்ற பெயரை வந்து கொடுத்திருக்கிறாரு. இனி நம்ம படித்ததெல்லாம் நேர்ல பார்க்க போறோம், வாருங்கள்.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து விநாயகர், வலம்புரி விநாயகர்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? ஆலயத்துக்கு முன்னாடி இந்த விநாயகர் தரிசித்துட்டு தான் நம்ம வந்து உள்ள போகணும். வாங்க, அடுத்து உள்ள போலாம் வாங்க. இப்ப வந்து நாம வந்து மாஞ்சாலி அம்மன் சன்னிதானத்தை பாருங்க, அருமையா ஒரு கோயில் மாதிரியே இருக்கு பாருங்க. நீங்க ராகவேந்திரா கோயிலுக்கு இவ்வளவு பெரிய கோயில் இருக்கும், ஆனா மாஞ்சாலி அம்மனுக்கு தனியா ஒரு கோயிலுங்கிறது எனக்கு தெரிந்தில்ல. இந்த இந்தியாவிலேயே உலகத்திலேயே மந்திராலயத்துக்கு அடுத்தபடியாக தனி கோயில் மாஞ்சாலி அம்மனுக்கு வந்து இங்கதான் இருக்குது பாருங்க. இந்த கோயிலை பெருமையா சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இந்த வாசல்ல இருந்து அந்த போர்டை பாருங்க. இந்த சதுர் யுகம் என்பது நாலு யுகங்களை கொண்டது. அதுல வந்து கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்ங்கிறோம். இப்ப கலியுகம் முடியிற போது அந்த இதுலதான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அது வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் இருக்கும். இந்த வருடங்கள் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த பாயிண்ட் பாருங்க, மூணாவது பாயிண்ட், மகாசக்தியாக விளங்கும் ஸ்ரீ மாஞ்சாலி அம்மன் இருபது லட்சம் வருடங்களுக்கு முந்தைய ஆதிசக்தி. அப்போ ராகவேந்திரர் வந்து மந்திராலயத்துல மாஞ்சாலி அம்மன் பர்மிஷன் வாங்குறாரு. ஏன் வாங்குறாருன்னா அதுக்கு இங்க விளக்கம் இருக்குது. பிரகலாதன் தன்னுடைய குலதெய்வமாக வைத்திருந்தது மாஞ்சாலி அம்ம தேவி தான். அதாவது பிரகலாதருக்கு வந்து குலதெய்வமே மாஞ்சாலி தேவி தான். அதனால தான் ராகவேந்திர சுவாமி பிறந்த உடனே அவர் வந்து எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பாத யாத்திரையாக புவனகிரியிலிருந்து மாஞ்சாலி அம்மாவை தரிசிக்க மாஞ்சாலி கிராமத்துக்கு போயிருக்கிறார். நினைச்சு பாருங்க, வியாசராஜரா இருக்கும் பொழுது கூட அந்த இது கிடைக்கல அவரு. அதாவது மாஞ்சாலி அம்மாவை பார்க்கணும். ஏன்னா பிரகலாதராக இருக்கும் பொழுது அவர் வந்து மாஞ்சாலி அம்மாவை தேவிய குலதெய்வமா வச்சு வளர்ந்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதன் பிறகு வந்து பிறப்புல பார்க்கும் பொழுது அவர் வந்து வியாசராஜரா இருக்கும் பொழுது கலியுகத்துல அவர் வந்து தேடி போகல. ஆனா ராகவேந்திரரா இருக்கும் பொழுதுதான் தேடி போயிருக்கிறார். அதனாலதான் அந்த மாஞ்சாலி கிராமத்தை வாங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மாஞ்சாலி அம்மனுக்கு இங்க ஒரு தனி ஆலயம் பாருங்க. சுத்தி பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வந்தா அஷ்டலட்சுமிகளும் இந்த மாஞ்சாலி அம்மன் தேவியை சுத்தி இருக்கிறாங்க. ஆதிலட்சுமி, அடுத்து ஸ்ரீ தனலட்சுமி, அடுத்தது ஸ்ரீ தானியலட்சுமி, ஸ்ரீ கஜலட்சுமி, இப்படி நாலு லட்சுமி இந்த பக்கமும் இன்னொரு நாலு லட்சுமி அந்த பக்கம், அப்படி எட்டு லட்சுமி அஷ்டலட்சுமியை வந்து மாஞ்சாலி அம்மா தேவியை சுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க வந்து சந்தான லட்சுமி, ஸ்ரீ சந்தான லட்சுமி, இங்க ஸ்ரீ வீரலட்சுமி, இங்க பார்த்தோம்னா ஸ்ரீ விஜயலட்சுமி, அதன் பிறகு இங்க ஸ்ரீ வித்யாலட்சுமி. இப்படி அஷ்டலட்சுமிகளை சுற்றி இந்த மேல பாருங்க, எவ்வளவு அருமையா கட்டியிருக்கிறா பாருங்க. எவ்வளவு அருமையாட்டு ஒரு தனி கோயில், தனி கோயில். இங்க பாருங்க, மாஞ்சாலியம்மை பாருங்க, எவ்வளவு அம்சமா இருக்கிறா பாருங்க. அதாவது பிரகலாதருடைய குல தெய்வம். எத்தனை வருஷம் முன்னாடி உள்ள சக்தி பாருங்க, இருபது லட்சம் வருடங்கள்னா எப்பா நினைச்சு பாருங்க. அந்த இடத்துலதான் ராகவேந்திரரா அவரு அவதார அவதரித்த பிறகு அந்த இடத்தை போய் தேடி மாஞ்சாலி அம்மட்ட ஆசி வாங்கி நமக்கெல்லாம் வந்து அருள் புரியுற மாதிரி மந்திராலயத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு அருமையான இடத்தை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேர்ல வந்தா இதோட சூப்பரா இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.
நீங்க பார்த்தோம்னா ராகவேந்திரருடைய வாழ்க்கை வரலாறுலாம் எழுதி போட்டிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரிந்திருந்தாலும் கூட இங்க வரப்பட்டவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலா இங்க தகவலை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன அந்த சிவஹரி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த இருக்கு பாருங்க, இங்க எவ்வளவு பிரமாதமா இருக்குது. உண்மையிலே அவருடைய அனுமதியோட தான் உள்ள போறோம். ரொம்ப அருமையா செய்திருக்காங்க பாரு. அந்த சிலாரூபத்தை பாருங்க. இந்த பக்கம் ஹரி இருக்கிறாரு, எதுக்கு ராகவேந்திர சுவாமியோட பிருந்தாவனம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தானா இங்க வாங்க, இங்க வந்து பார்த்தானா அருமையா ஒரு சிவன், சிவன் அப்படி எப்படி கோலத்துல இருக்கிறார் பாருங்க. அவருக்கு எதுக்கு ஒரு நந்தி இருக்குது பாருங்க. சோ இந்த உடலை பார்த்தானா, இந்த நடு உடலை பாருங்க, இந்த இடத்துல வந்து சிவனு, இந்த இடத்துல வந்து ஹரி, ரெண்டு பேரும் அப்படி ஒட்டி வச்சிட்டு இருக்காங்க. சிவஹரி அப்படின்னாங்க. அதாவது ராகவேந்திர சுவாமி சொல்லுவாரு, ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படிம்பாரு. நீங்க திரைப்படத்துல கூட ஒரு காட்சி வச்சிருப்பாங்க, ஹரியும் சிவனும் ஒண்ணு, எந்த கண்ணு பெருசு கேக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி பதிலாம் வரும். அது திரைப்படமாக இருந்தாலும் ராகவேந்திரரை பொறுத்தவரை சிவனும் ஹரியும் ஒன்றுதான். இது எல்லோரும் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விக்கிரகத்தை இங்க வச்சிருக்கிறாங்க. இத பார்த்ததும் சுபுதேந்திர தீர்த்த சுவாமி இங்க வந்தார் இல்லையா, அதை பார்த்து மிரண்டுட்டாரு. மிரண்டுகிட்டு அங்க பாருங்க, இதே எழுதியிருக்கு, உலகத்திலே முதல் முறையாக இந்த வந்து சிவனும் ஹரியும் இணைந்து ஒரே சிலையாக இருப்பதும் இந்த நாகப்பட்டினம் ஸ்ரீ ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனத்துக்கு முன்னாடிதான். இந்த சிவகரி சிலையை வந்து திறந்து வச்சது வந்து வேளாக்குறிச்சி ஆதீனம், நான் எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. அதான் சொன்னேன், இங்க வந்தா வந்து யாருடைய தயவும் தேவையில்லை. நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமையா எல்லாத்தையும் சுற்றி படித்து பார்த்தால் நிறைய புரியாத விஷயங்கள், இந்த ஆலயத்தில் உள்ள மட்டும் விஷயங்கள் இல்ல, ராகவேந்திரருடைய வாழ்க்கையில் உள்ளது, பிரகலாதருடைய வாழ்க்கை, இது எல்லாமே நிறைய எழுதி போட்டிருக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து இந்த சிவகரி சிலையை பார்த்தீங்க. அதன் பிறகு இங்க பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ்ல பிரகலாதர், பக்த பிரகலாதர் இருக்காங்க. இந்த பக்த பிரகலாதர் இருக்காங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் எழுதி போட்டதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா இங்க வந்து இந்த மூணாவது பாயிண்ட பாருங்க, ஒரு எனக்கு இங்க வந்த பிறகுதான் தெரியுது. என்ன பாயிண்ட் தெரியுமா? அதாவது பக்த பிரகலாதனை வந்து இரணியன் வந்து கொல்லுக்கு திட்டம் போடுவார். கொல்லுக்கு திட்டம் போடும் பொழுது அதுல வந்து என்னன்னா பொழைச்சிருவாரு எல்லா விஷயத்துல. யானையை வச்சு ஏவி விடுவாரு, விஷம் வச்சு பண்ணுவாரு, எல்லாம் பண்ணுவாரு இல்லையா. கடைசியில பார்த்தான்னா அவனை அக்னியில இறக்கி கொல்லணும். அப்ப என்ன செய்யலாம்னு பார்த்தான்னா, அந்த கிரண்ய கசிப்பு இருக்காரு இல்லையா, அவருடைய சகோதரி பெயர் வந்து ஹோலிகா. அந்த ஹோலிகா வந்து எப்படி வரம் வாங்கியிருப்பாங்கன்னா, அந்த தீயில வந்து அக்னியில சாகா வரம் அந்த மாதிரி வாங்கியிருப்பா. அதனால இவ இவ மடியில வச்சுக்கிட்டு ஹோலிகாவை உள்ள இறக்கிடலாம், அப்போ ஹோலிகா தப்பிச்சிருவா, இவன் வந்து பொசுங்கிருவான் அப்படின்னு சொல்லிட்டு கிரண்ய கசிப்பு வந்து ஹோலிகா மடியில வச்சுட்டு அக்னியில இறக்கி விட்டுருவாங்க. ஆச்சரியம் என்ன நடந்துன்னா, அந்த அக்னியில பிரகலாதர் தப்பிச்சிருவாரு, ஹோலிகா மாண்டுருவா. நினைச்சு பாருங்க, அக்னி வெள்ள வந்து சாகக்கூடாதுன்னு வரம் வாங்கி அக்னிகளே இறந்துருவா அந்த ஹோலிகா. யாரு? கிரண்ய கசிப்போட சகோதரி. அந்த நாளை தான் இன்னைக்கு வந்து ஹோலி பண்டிகையாக இந்தியா முழுவதும் கொண்டாடுறாங்கிறது ஒரு ஐதீகம் இருப்பதாக இங்க எழுதியிருக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நீங்க தெரிந்து தெரிந்து கொள்ளலாம். வாருங்க நாகப்பட்டினத்துக்கு. அதை பற்றி இந்த பிரகலாதரை பற்றி நம்ம பார்த்தோம். அதன் பிறகு வாசலின் இந்த பக்கம் பார்த்தோம்னா வியாசராஜ சுவாமிகள் எல்லாருக்கும் தெரியும். ராகவேந்தருடைய இதற்கு முந்தைய ஜென்மம், அதாவது கலியுகத்துல அவருக்கு ரெண்டு பிறப்பு. அதுல வந்து வியாசராஜர் முதல்ல, ரெண்டாவது ராகவேந்திரர். வியாசராஜருக்கும் எத்தனை இடத்துல வந்து சிலாரூபம் இருக்குன்னு தெரியல. இதுதான் ஃபர்ஸ்ட் சிலாரூபம்னு சொல்றாங்க. அதனால இந்த இடத்துல வந்து பாருங்க, வியாசராஜருடைய முகம் அழகா தத்ரூபமா வச்சிருக்கிறாங்க. இவருடைய கதைகளும் இங்க எழுதி போட்டிருக்கு. நான் இதை பத்திலாம் நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய பேசியிருக்கோம். ஏழு வயசுல சன்னியாசம் பெற்று தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரை இருந்தவர். அதன் பிறகு வந்து நவ பிருந்தாவனத்துல பிருந்தாவனசம் அடைஞ்சாரு. ஆஹ் எல்லாருக்கும் தெரியும், பிரம்மண்ய தீர்த்தர் தான் பூஸ்பரிசம் ஆகாம வியாசராஜர் பிறந்த உடனே அந்த குழந்தையை வாங்கிட்டு போவாங்க. இந்த வாழ்க்கை வரலாறு எல்லாருக்கும் தெரிந்திருந்தாலும் கூட இங்க வந்தாலும் நீங்கள் வந்து படிக்கலாம், வாருங்கள். இவ இதை எல்லாத்தையும் தரிசித்த பிறகு நேரடியாக நாம் வந்து பிருந்தாவனத்துக்குள்ளே போகிறோம். இதுதான் நாகப்பட்டினத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் மிருத்திகா பிருந்தாவனம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சுவாமியோட சிலை இருக்குது. இங்க உட்கார்ந்து தியானம் பண்ணலாம், பஜனை பண்ணலாம். சைட்ல பாருங்க அவதாரம், இந்த பாருங்க இப்படி வந்தாலும் இங்க வந்து பத்து அவதாரம் போட்டிருக்காங்க. மச்ச அவதாரம் எல்லாமே எழுதி வச்சிருக்கிறாங்க. நீங்க இங்க வந்து யார்ட்டையுமே கேட்க வேண்டாம். பத்து அவதாரத்தை பத்தி மச்ச அவதாரம் ஒன்னு ரெண்டு மூணுன்னே போட்டிருக்காங்க. இந்த அவதாரங்கள் எல்லாம் நீங்க பார்த்துட்டு வாங்க. அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் பேசுவோம். அப்படியே நம்ம பிரகாரத்தையும் சுத்தி வருவோம். இங்கே நரசிம்ம அவதாரம், அதன் பிறகு பார்த்தா இங்க வாமன அவதாரம். இந்த அவதாரங்கள் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, தசவதாரம். இதுல ஒவ்வொரு அவதாரத்துக்கு கீழேயும் ஒரு நோட்டு மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. திருக்குறள் மாதிரி. திருக்குறள் ரெண்டு அடினா இது ஒரு நாலு அடின்னு வச்சுக்கோங்களேன். நாலு அடியில வந்து ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த அவதாரத்தை பத்தி அவ்வளவு விஷயங்களை முடிந்த அளவுக்கு அந்த நாலு வரியில கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா எவ்வளவு உழைச்சிருக்கிறாங்க பாருங்க. வெறும் ஏதோ மச்ச அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம், இப்படி எல்லாம் வராக அவதாரம் இப்படி எல்லாம் போடாம அந்த அவதாரத்தை என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் புத்தகத்தை படிச்சானா நிறைய பேஜஸ் எல்லாம் படிச்சாதான் அந்த அவதாரத்தை பத்தி புரிஞ்சுக்க முடியும். ஆனா அங்க வந்து மூணு லைன் நாலு லைன்ல அந்த விஷயத்த சொல்றாங்க. அதுவும் சில நிறைய அவதாரங்கள் ராகவேந்திரர் லிங்க் பண்ணி வர்றதுனால அந்த ராகவேந்திரர் பேரையும் சேர்த்து இங்க எல்லாமே எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை நான் ஒவ்வொன்னா காமிச்சானா எனக்கு ஒரு எபிசோடு போதாது. அவ்வளவு விஷயங்கள் இந்த ஆலயத்தை பத்தி சொல்லலாம். நீங்கள் ஒரு முறை நேர்ல வந்து இந்த இடத்துக்கு வரணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். இப்ப நீங்க அந்த அஞ்சு அவதாரம் பார்த்துட்டீங்க, நீ ஆறாவது அவதாரம் பார்க்கலாம். ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம், அதே மாதிரி ராம அவதாரம் எல்லாமே இருக்குது. இப்ப நீங்க எல்லா இடத்துலயும் வச்சிருப்பாங்க. என்னன்னா பத்து அவதாரம், இது ஒரு பெரிய விஷயமா. இப்ப குமரி மந்திராலயத்துல கூட பார்த்தாலும் நாங்க மேல வந்து பத்து அவதாரங்கள் வச்சிருக்கோம், சிலையெல்லாம் வச்சிருக்கோம். ஆனா இங்க வந்து அடிஷனலா ஒரு விஷயம் என்னன்னா அந்த விஷயங்கள் நாலு அடி நாலு அடியில மூணு அடியில தான் வந்து அந்த அவதாரம் என்ன சொல்லுது, எதற்காக அப்படிங்கறதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. எதுலலாம் ராகவேந்திர சம்பந்தப்பட்டிருக்கிறாரோ அதெல்லாம் ராகவேந்திர பேரையும் கொண்டு வந்து இதுதான் கடைசி அவதாரம், கல்கி அவதாரம், இனி வரப்போறாரு சொல்றாங்க. இதை வந்து அவங்க ஒரு கற்பனையா வச்சிருக்கிறாங்க. ராகவேந்திரருடைய எங்க ஒரு சிலாரூபம் ஒண்ணு இருக்குது, மேல வந்து மிருத்திகா பிருந்தாவனம் இருக்குது. அங்கதான் ராயர் பிருந்தாவனமா இருக்கிறாரு, சிலாரூபம் இருக்குது, மேல ஆஞ்சநேயர் எல்லாமே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க தனியா ஒரு சிலை வச்சிருக்கு, இந்த மண்டபம் மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா இதுலயும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா அதாவது அங்க அயோத்தியில ராமரை பிரதிஷ்டை பண்ண நாள் இருபத்தி ரெண்டு ஜனவரி அன்னைக்குதான் மந்த்ராலயத்துல வந்து நம்ம சுபதேந்திர தீர்த்த சுவாமியோட திருக்கரங்களால மந்த்ராலயத்துல வெளியே அந்த ரோட்ல பார்க்கும்போது ஒரு பெரிய ஆஞ்சநேயர் இருக்கும். அதுக்கு எதுக்க வந்து அஹ் மூலராமர் அந்த ராமச்சந்திரர் வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. என்னைக்கு அங்க நடக்கும் பொழுது சரியா, அதே நாள்ல மந்த்ராலயத்துல நடந்து அதே நாள்ல அதே நேரத்துல இங்க வந்து இந்த ராகவேந்திரருடைய சிலாரூபம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க எப்படி நடந்திருக்கு பாருங்க. அயோத்தியில ராமர் பிரதிஷ்டை ஆற நேரம் அந்த நாள், அதே நாள்ல மந்த்ராலயம், மந்த்ராலயத்திலே ராமர் பிரதிஷ்டை நேரம் அந்த ராமர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு சுபதேந்திர தீர்த்த சுவாமி. அதே நாள் அதே நேரம் இங்க ராகவேந்திர சுவாமியை இங்க ஒரு சிலாரூபமாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இதுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தாங்கன்னா பாரு, ஒரு மேடை மாதிரி கட்டியிருக்காங்க இல்லையா? இது கீழே என்ன வச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் குருஸ்தோத்திரமா எழுதுவாங்க இல்லையா? குருஸ்தோத்திரம் நம்ம சேதுராமன் ஐயா வந்து நிறைய கலெக்ட் பண்ணுவார் புத்தகம், குருஸ்தோத்திரங்கள்லாம். அந்த புத்தகங்கள்லாம் அங்க வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, துபாயில இருந்து ஒரு அம்மா வந்து அந்த தா- தாமிர தகடுல எல்லாம் எழுதி இங்க வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி குருஸ்தோத்திரத்திலேயே உருவான சிலை. இந்த சிலைக்கு முன்னாடி வந்து நாங்க இன்னைக்கு குரு பாராயணம் பண்ணிருக்காருன்னா எங்களுக்கு அது ஒரு பெருமையா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு குரு ஸ்தோத்திரம் சகல பிரதாதா எல்லா விஷயங்களையும் நட- நடந்தேறியது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. இங்க வாருங்கள், வந்தா வந்து ஆனந்தராஜ் அண்ணா வந்து நல்லாவே கவனிப்பாங்க. அது ராகவேந்திர பக்தர்னா அவர் உயிரோட்டு கவனிப்பாரு அந்த அளவுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர். ஆனா முகத்தை கடைசி வரை காணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவ்வளவு விஷயத்தை சொன்னாங்க. ஆனா அந்த ஆலயம் வந்து உங்களுக்கு தெரியணும், உங்க மூலமா பலருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவை. ராகவேந்திரரை முடிந்த அளவுக்கு எந்தெந்த இடத்துல ஆலயம் இருக்குதோ நம்மளால் முடிந்த பல பக்தர்கள் சொன்னாங்கன்னா அந்த இடத்துக்கு அவங்க வரும்பொழுது இங்க விஜயம் செய்ய வசதியா இருக்கும். நிறைய விஷயங்கள், அதாவது பாடங்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பா- வாத்தியார் வந்து பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆலயம் வந்து ராகவேந்திரோட வாழ்க்கை வரலாற்றை வந்து நிறைய கற்றுக் கொடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதி போட்டிருக்காங்க. இங்க வந்து பொறுமையா ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லாம் சுற்றி பார்த்து எல்லாம் ரசித்து இறைவனையும் அவருடைய அருளை பெற்று செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன். நன்றியுடன் வணக்கம்.